இந்த மாதிரி ஒரு அட்டைப்பெட்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து இதே போல் நல்லா மடக்கி எடுத்துக்கோங்க. இந்த சைடு மடக்கினதுக்கப்புறம் இன்னொரு சைடும் நல்லா மடக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடக்கினதுக்கப்புறம் ஒரு சைடுலேருந்து நல்லா மடக்கி இன்னொரு சைடு வரைக்கும் கொண்டு போய் நல்லா அங்கேயும் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் இன்னொரு சைடுலேருந்தும் மடக்கி அங்கேயும் நீங்கள் சமப்படுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் மாறி மாறி மடக்கிறதுக்கப்புறம் சென்டரில் பாருங்கள், ரெண்டு கோடு மாதிரி வரும். அந்த சைடு நம்ம இதே போல் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் அங்கே சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்கெட்சால் மார்க் பண்ண இடத்த மட்டும் கட் பண்ணி எடுத்தால் போதும். நம்ம ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ வந்து அந்த கட் பண்ண பகுதியை வந்து இன்னொரு சைடு வந்து நல்லா மடக்கி எடுத்து அந்த சைடு நீங்கள் ஸ்டாப்லர் பின் குத்தி எடுத்துக்கோங்க. இதே போல் இன்னொரு சைடும் நீங்கள் மடக்கி எடுத்து ஸ்டாப்லர் பின் குத்தி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி கிடைக்கும். இந்த அட்டைப்பெட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால இந்த பாக்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உள்ளேயும் நிறைய ஸ்பேஸ் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே அழகான ஸ்ட்ராங்கான பாக்ஸ் சூப்பராக ரெடியாச்சு. Thank you.